காலை வணக்கம். இது வந்து குற்றவியல் வழக்கு நடத்துகிற வழக்கறிஞர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமான தீர்ப்பு. இது உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள போகிறேன். இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஐ விட்னஸ், அஞ்சு ஐ விட்னஸஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ், என்ன கன் ஷாட் ஃபயரிங் இவ்வளோ நடந்து கீழ்கோர்ட்டில் தண்டனை கொடுத்துட்றாங்க. ஹைகோர்ட்டில் வந்து ஒரு அக்யூஸ்டை மாத்திரம் விடுதலை பண்ணிட்டு மற்ற நாலு பேருக்கு வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. அதை உச்சநீதிமன்றம் வந்து விடுதலை பண்ணுது. எப்படி விடுதலை பண்ணுறதுன்றது தான் இந்த தீர்ப்போட முக்கியத்துவம். இது வந்து A I R two thousand twenty five Supreme Court பதினாறு எண்பது, A I R two thousand twenty five Supreme Court பதினாறு எண்பது, Arun versus State of Madhya Pradesh. இதில் மோகன் சிங்குன்றவரை தான் மர்டர் பண்ணிடுறாங்க. அவங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் சாட்சி சொல்கிறாங்க. எல்லாமே என்ன சொல்கிறாங்கன்னா, கன் ஷாட்டு இருக்குது. ஸோ ஒரு அக்யூஸ்டுக்கிட்டேருந்து கன்னை வந்து ரிகவரி பண்ணுறாங்க. என்ன என்ன பிரச்சனை? எல்லாருமே வந்து எவிடன்ஸில் வந்து இந்த உச்சநீதிமன்றம் வந்து மொத்த எவிடன்ஸு கிராஸ் எக்ஸாமினேஷனில் டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அதை ஒரு ஒரு பேராவும் ஆழமாக படிச்சிங்கன்னா கீழமை நீதிமன்றத்தில் இருக்கிற அந்த டிஃபென்ஸ் லாயர் எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இந்த கேஸை நடத்தியிருக்காருன்றது உங்களுக்கு தெரிய வரும். டாக்டர் போஸ்ட்மார்ட்டம் பண்ண டாக்டர் என்ன சொல்கிறாருன்னா, ஆரம்பத்தில் சீப்பில் இவர் வந்து ஏற்பட்ட காயம், கத்தியால் ஏற்படுத்தப்பட்ட காயங்களாலும் அதுக்கப்புறம் துப்பாக்கி காயத்தாலும், நம்பர் ஒன் துப்பாக்கி காயத்தாலும் இவர் இரத்தப்போக்காலும் இறந்து போயிட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் கிராஸ் எக்ஸாமினேஷனில் அந்த க காயம் நம்பர் ஒன்று வந்து துப்பாக்கியால் சுட்ட காயம் கிடையாது, எக்ஸிஸ்ட் வூண்டு கிடையாது, உள்ளே இருந்து எந்த ரவையும் எடுக்கலை அப்படின்னு சொல்லி அதை வந்து மறுத்துடுறாரு. இந்த ஐஓ என்ன சொல்கிறாருன்னா, பல சாட்சிகள் வந்து எல்லாமே ரிலேட்டிவ்ஸ் தான், நேராக கண்ணுற்ற சாட்சியாக சொல்கிறாங்க. ஆனாலும் இவங்க பாருங்கள், இது வந்து பதினேழு நாள் பதினேழு நாள் ஏழு நாள் பதினேழு நாள் ஏழு நாள்னு சொல்லிட்டு சாட்சிகளை வந்து one sixty one statement record பண்ணிடுவோம். இதை விட அருமையான கொடுமையான விஷயம் என்னன்னு கேட்டால், இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர் வந்து ஆழமாக சொல்கிறாரு, இவங்க வந்து நீதிமன்றத்தில் சொன்ன சாட்சியங்கள் எதையுமே என்னுடைய ஒன் சிக்ஸ்டி ஒன் ஸ்டேட்மெண்ட்டில் சொல்லலை அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இதிலிருந்து இந்த இந்த ஃபேமிலி கோர்ட் சா ஃபேமிலி மெம்பர் சாட்சியை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது, நம்ப முடியாது என்ன அப்படின்னு. இன்னொன்று, துப்பாக்கி ரிகவரி வச்சு துப்பாக்கி ரிகவரி வச்சு என்ன லாபம்? இன்ஜுரி துப்பாக்கியால் ஏற்படுத்தப்படவில்லை. இதிலேருந்து என்னென்னா, இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர் வந்து உறங்கிட்டார்.
துப்பாக்கி எடுத்துகிட்டு போய் உபயோகப்படுத்தி சுட்டிருப்பாங்க. அந்த சாட்சிகள் சொல்லிட்டு சுட்ட சத்தம் கேட்டுச்சுன்னு. ஆனால் அது இறந்தவர் மேலே ப பட்டிருக்காது, சும்மா அலர்ட் பண்ணுறதுக்காக சுட்டிருப்பாங்க. அந்த ஏரியா போலீஸ்காரங்க ஆழமாக விசாரிக்கல. எப்படி இந்த போஸ்ட்மார்ட்டம் சர்டிஃபிகேட்டில் அந்த சர்டிஃபிகேட் வாங்கினாங்க? அவங்கெல்லாம் இப்போல்லாம் கண்ணை மூடி டாக்டருங்கெல்லாம் சர்டிஃபிகேட்டு கொடுத்துறாங்க. கன் ஷாட் இன்ஜுரின்னு எலாபரேட்டாக டிஸ்கஸ் பண்ணி சொல்ல வேண்டிய சாட்சி. ஸோ அதனால் இந்த தீர்ப்பு ஐந்து பக்கங்கள் கொண்ட தீர்ப்பு தான். A I R two thousand twenty five Supreme Court ஆயிரத்தி அறுநூற்றி எண்பது அருண் வர்சஸ் ஸ்டேட் ஆஃப் மத்திய பிரதேஷ். விடுதலை பண்ணிடுறாங்க எல்லாரையும். பார்த்துக்குங்க. காலை வணக்கம். நன்றி.